டேய் தம்பி, என்னடா ஒரு மாதிரி டல்லாக இருக்க? மனசே சரியில்லைண்ணா, செத்துடலாமா தோணுது. டேய் என்னடா சொல்கிற? ஆமாண்ணா, வேலை வேற சரியா இல்லையா, இதில் தங்கச்சி கல்யாணத்துக்கு வாங்கின கடன் வேற, அந்த தொல்லை தாங்க முடியல. நீ செத்துட்டா மட்டும் கடைக்காரங்க விட்டுருவா போகிறாங்க, உங்கள் அம்மா அப்பாவை தாண்டா கேட்க போகிறாங்க. அதனால தான் நான் யோசிக்கிறேன். அப்படி எவ்வளோடா கடன் இருக்குது? ஒரு ஏழு எட்டு லட்சம் இருக்குண்ணா. அப்படியா? அப்போ கண்டிப்பாக செத்துலான்னு முடிவு பண்ணிட்டியா? ஆமாண்ணா. அப்போ சரி, நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம் சொல்கிறேன். அந்த ஸ்கீமில் செத்துனா கூட ஒரு பத்து லட்ச ரூபா தருவாங்க. அதில் ஒம்பது லட்ச ரூபா உங்கள் வீட்டில் கொடுத்துட்டு ஒரு லட்ச ரூபா எனக்கு தேவைப்படுது, அது பார்த்துக்கலாம். என்னடா சொல்கிற? ஆமாம் தம்பி, நீ எப்படியும் சாவலான்னு முடிவு பண்ணிட்ட. நான் என்ன தான் சொன்னாலும் நீ கேட்க போகிறது இல்லை. அதனால் நீ அந்த ஸ்கீம்லேயே செத்துடு. அந்த ஸ்கீமில் செத்தா வச்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் நல்லா இருப்பாங்க. நானும் உன் புண்ணியத்தில் ஒரு ஒரு லட்ச ரூபாவை வச்சு ஒரு கடனை அடைச்சிடுவேன். நோ, நீ வேற காமெடி பண்ணாதண்ணா. தம்பி உண்மையாக தான் சொல்கிறேன்ப்பா, நீ காலையில் வா. நமக்கு தெரிஞ்ச போலீஸ் ஒருத்தர் இருக்கார், அவங்கக்கிட்ட கேட்டால் தான் அந்த சரக்கு எங்கே இருக்குன்னு தெரியும். அதான்ப்பா சாராயம், அது எங்கே இருக்குன்னு தெரியும். நீ நேராக போ, ஜாலியாக குடி, மற்றதெல்லாம் கவர்மெண்ட் பார்த்துக்கும். நோ, அந்த விஷ சாராயமா சொல்கிற? ஆமாப்பா, அதை குடித்தாதான் கவர்மெண்ட் பத்து லட்ச ரூபா தரும். யோ, நீ எல்லாம் பெரிய மனுஷனாயா? கஷ்டமாக இருக்குது சாவுறேன்னு சொன்னால் அதெல்லாம் வேணாம் தம்பி, கடனுக்காகலாம் சாகக்கூடாது அப்படின்னு ஆறுதல் சொல்லணும்னு பார்த்தா விழாவாரியாக எப்படி செத்தா காசு கிடைக்குன்னு சொல்கிற? உன்னோட சவகாசமே வேணாயா சாமி. டேய், அப்போ நீ சாவ போகிறது இல்லையா? யோ போயா. ச்சே, தப்பிச்சிட்டானே. சரி விடு, வேற ஒருத்தன் சிக்காமையா போக போகிறான்.